அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி நிகழவிருக்கக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக கும்பராசிக்கிற பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது செப்டம்பர் ஏழாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சந்திர கிரகணம் நிகழுதுங்க. பொதுவாக கிரகங்களினுடைய அமைப்பை வச்சு தான் பலாபலன்கள் கணிக்கப்படுகிறது. அதிலும் இந்த திதி நேரம், கிரகணங்கள் நேரத்தில், அது மட்டும் இல்லாமல் முக்கிய விசேஷமான நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றம் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அது அந்தந்த நேரங்களை பொறுத்து, காலநிலைகளை பொறுத்து வேறுபடுது. தற்போது நிகழ இருக்கக்கூடிய கிரகணம் அப்படிங்கிறது அசுபமான ஒரு நாளாக பார்க்கப்படுது. ஏன்னா எதிர்மறையான ஆற்றல் அதிகம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. இந்த நேரத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றமும் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் அசுபமாகத்தான் இருக்கும் அப்படின்னு பலரும் கருதுறாங்க. ஆனால் சில ராசிக்கு தான் அது அசுபமாக, சில ராசிக்கு அதிர்ஷ்டமாக, சில ராசிக்கு சுமாரான பலன்களாக வந்து கிடைக்கப்பெற போகும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தின் போது நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றமானது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கும்பராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலும் வெவ்வேறு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கும்பராசிக்காரர்களுக்கு இது ஒரு கலவையான நிலையை ஏற்படுத்துங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சனி பகவானினுடைய ஏழரை நாட்டு பிடியில் இருக்கக்கூடிய தங்களுக்கு தற்போது இந்த காலகட்டத்தில் நிகழ இருக்கக்கூடிய நவக்கிரக மாற்றம், செவ்வாய் பெயர்ச்சியாகட்டும், அடுத்தது சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி, வக்ர நகர்வு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறதுங்க. இந்த இரண்டு விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் சிக்கலை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காலகட்டம் குடும்பம் ரீதியாகவும் பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால கொஞ்சம் குடும்பத்துல வந்து சண்டை சச்சரவு வருகிறது, விவாதம் வருகிறது அப்படின்னா நீங்க கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியங்க. கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை தங்களால தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகையில யோகங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு வகையில் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கும் சுபமாக இருந்தாலும் பெரிய பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகையில் மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் திடீர் கோபம் ஏற்பட்டு அதனால் அடுத்தவர்களிடம் சண்டைகள் உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வீண் பேச்சு குறைப்பது நன்மையை தரும். அடுத்தவருக்கு ஜாமீன் கொடுப்பதை தவிர்த்து கொள்ளுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களை மற்றவர்களிடம் கூறி ஆலோசனை கேட்பதோ அல்லது அதை பற்றி விவாதிக்கிறதையோ தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் கூறாமல் இருக்கிறதே நன்மையை தரும். மேலதிகாரிகளிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களது செய்கைகள் தங்களது கோபத்தை தூண்டும்படியாகவும் இருக்கலாம். நிதானத்தை கடைபிடிப்பது வீண் பிரச்சனை ஏற்படாமலே தடுக்கும். வாழ்க்கை துணை ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மையை தருங்க. பெண்களுக்கு வீண் பேச்சு குறைத்து கொண்டு செயலில் ஈடுபடுவது வெற்றியை தரலாம். மற்றவர்களுக்காக எந்த உத்தரவாதமும் தராமல் இருக்கிறதே மிகப்பெரிய நல்லதுங்க. அதே மாதிரி மாணவர்களுக்கு நட்பு வட்டத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசி பழகிறது நல்லது. பாடங்கள் படிக்கிறதுல ஆர்வங்கள் உண்டாகலாம். தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்ள பாருங்க. எல்லா வகையிலையுமே நன்மை உண்டாக வாய்ப்புகளும் இருக்கு. கவலைப்பட வேண்டாம். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்கவும் நேரலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா அதுவே தங்களுக்கு அவ பெயரையும் ஏற்படுத்தலாம். அதே போல மாணவர்கள் கல்வியில வெற்றி பெறவும் மேல் படிப்பு படிக்கிறதுக்கும் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வந்து சாதகமான பலன் கிடைக்கப்பெறுவீங்க. எடுத்த காரியத்தை தைரியமா உறுதியுடன் செயல்படுத்துவீங்க. வாழ்க்கைக்கு தேவையான புதிய வசதிகள் கிடைக்கப்பெறுவீங்க. உறவினர்கள் மூலமாக உதவிகளும் கிடைக்கலாம். புதிய ஆடை அணிகலன்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. வீடு மனை வாங்க திட்டமிடுவீங்க. சிலர் புதிய வாகனம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. எடுக்கக்கூடிய காரியம் சிறிது முயற்சிகளுக்கு பிறகு நடைபெறுங்க. தொழில் வியாபாரம் ஏற்ற இறக்கமாக இருந்து இனி ஒவ்வொன்றாக சீராக ஆரம்பிச்சிடும். ஆனாலும் பழைய பாக்கிகளை வசூலிப்பதற்கு அலைய வேண்டியும் இருக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டியும் இருக்குங்க. அதே நேரத்துல பணிகளை செய்து முடிக்க தேவையான வசதி வாய்ப்புகளும் கிடைக்க பெறுவீங்க. தேவையற்ற வார்த்தைகளை தவிர்ப்பது நன்மையை தருங்க. எதுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா சாதக பாதகங்களை வந்து தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு காரியத்திலையுமே லாபம் கிடைக்கும், அனுகூலமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யும். அதனால ஒவ்வொரு விஷயத்திலையுமே சாதகம் என்ன பாதகம் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளியூர் அப்படி இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. எதை விரும்பினாலும் அது கிடைக்க வழி தெரியும். தொலைதூரத்துல இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவலாகவே வந்து சேரும், கவலைப்பட வேண்டாம். அதே போல தொழில் வியாபாரம் வந்து ஓரளவுக்கு முன்னேற்றம் அடையுங்க. நீங்க எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல அவ்வப்போது ஏதாவது சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு மறையும். கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கம் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியம் அடையுங்க. அதே மாதிரி சொல்வன்மை அதிகரிக்கவும் செய்யலாம். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் திறம்பட செய்து முடிச்சிடுவீங்க. தொலைதூர தகவல்கள் பெண்களுக்கும் நல்ல தகவலாகவே வந்து சேரலாம். அதே போல குடும்பத்துல உறவினர்கள் வருகை இருக்கும். இதன் காரணமா ஒரு புறம் மகிழ்ச்சி நீடிக்க பெற்றாலும் மற்றொரு புறம் செலவினங்களும் அதிகரிக்க செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய தந்தையின் உடல் நலத்துல கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த நேரத்துல எடுத்த காரியம் நல்லபடியாக முடிய வேண்டும் அப்படின்ற மனக்கவலை அடிக்கடி ஏற்படத்தாங்க செய்யும். இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அதை சரியா பயன்படுத்தி கொள்வது புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். உடனிருப்பவர்களை ஆலோசித்து காரியங்களை முன்னெடுக்கிறது தங்களுக்கு தங்களுடைய வெற்றிக்கு தடை வராம காக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசியல் துறையினருக்கு சாதகமான ஒரு காலகட்டமா இருந்தாலும் புத்தி கூர்மையுடன் செயல்களை ஆராய்ந்து செய்யறது ரொம்பவும் நல்லதுங்க. அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில இருந்த சிக்கல்கள் தீரும். ஆசிரியர்களினுடைய ஆலோசனை கூடுதல் மதிப்பெண் பெற உயர் கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எந்த ஒரு செயலையுமே முன்கூட்டியே திட்டமிட்டு செய்து எதிரிகளை அசத்தக்கூடிய தங்களுக்கு இந்த காலகட்டம் சில பல விஷயங்கள்ல எதிர்ப்புகள் வரலாம். எதிரிகளினுடைய தொல்லைகள் நீடிக்கவும் செய்யலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அது மட்டும் இல்லாம சிலருக்கு தங்களுடைய செல்வாக்க கண்டு பொறாமை உண்டாகலாம். அதிகவனமா இருக்க பாருங்க. திட்டமிட்ட வேலைகளை நிறைவேற்ற அதிக முயற்சிகள் தேவைப்படும். திடீர் இடமாற்றம் அப்படி இல்லைன்னா வீடு மாற்றம் நிகழ வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. குரு பெயர்ச்சியால நல்ல பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. இந்த காலம் முழுவதும் அனுகூலமான சூழ்நிலை தங்களுக்கு நிலவினாலும் நன்மைகள் கிடைக்கிறதுல சில பல தடைகள் வந்து இருக்க செய்யும். அதே மாதிரி சில விஷயங்கள்ல வந்து எதிர்பாராத வகையில வந்து சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே போல செலவுகளையும் வந்து கட்டுப்படுத்த முடியாது. திட்டமிட்டபடி காரியங்களை முடிக்க பெரும் கூடுதல் முயற்சிகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். திடீர் இடமாற்றம், வீடு மாற்றம் எதிர்பாராத விதமாக அமையுங்க. இந்த காலத்தினுடைய இறுதி பகுதியில சில நாட்கள் சுக்கிரன் சிம்ம ராசிக்கு சென்றவுடன் பொருளாதாரம் உச்சநிலையை அடையுங்க. பழைய கடன்கள் வசூலாக ஆரம்பிச்சிடும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரித்தாலும் உடன் பிறப்புகளுக்காக செய்யக்கூடிய செலவுகளும் அதிகரிக்கலாம். அதற்கான சூழ்நிலை உருவாகும். தங்களுடைய உடன் பிறந்தவர்களின் கடன்களை தீர்க்க உதவி செய்வீங்க. அப்படி இல்லைன்னா அவர்களுக்கான சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவ வாய்ப்புகள் இருக்கு. பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை வலுப்படும். இல்லத்துல சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புகள் அதிகங்க. ஆனாலும் கடன் வாங்குறதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தேக்கமாக இருந்த தொழில் மீண்டும் முன்னேற வாய்ப்புகள் இருக்கு. வாடிக்கையாளர்கள் அதிகரித்து வருமானம் பெருகலாம். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கும். வெளிநாடு சென்று வேலை செய்ய விரும்புவோருக்கு சாதகமான காலகட்டம். கூட்டு முயற்சிகள்ல இருந்து விலகி தனிப்பட்ட முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க.